பெண்களை பற்றி தவறாக பேசிய வனத்துறை அமைச்சர் பொன்முடியை கண்டித்து வேலூர் புறநகர் மாவட்டம் கேவிக்குப்பம் தொகுதியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் தா. வேலழகன் அவர்கள் கண்டன உரையாற்றினார்.
போராட்டத்திலே கலந்து கொண்டு திமுக அரசையும் பொன்முடியையும் கண்டித்து எனக்கு முன்பு பேசிய கழக அமைப்பு செயலாளர் வி. ராமு அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகளிர் அணி கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் அக்கா கலைச்செல்வி அவர்களே, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அக்கா சூரியகலா அவர்களே, குடியாத் கேவிக்குப்பம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜி. லோகநாதன் அவர்களே, வரவேற்புரை நல்கிய மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் நண்பர் KMI Srinivasan அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டுள்ள ஒன்றிய கழக செயலாளர்கள் அண்ணன் SLS Vanraj அவர்களே, டி சிவா அவர்களே, அண்ணன் புகழூர் பிரபாகரன் அவர்களே, அண்ணன் ஆனந்தன் அவர்களே, பாபுஜி அவர்களே, அண்ணன் மணிமாறன் அவர்களே, அண்ணன் நாகராஜ் அவர்களே, சிவராமன் அவர்களே, நகர கழக செயலாளர்கள் அண்ணன் JKN Palani அவர்களே, அண்ணன் சீனிவாசன் அவர்களே, பேரூராட்சி கழக செயலாளர்கள் நண்பர் கோவிந்தராஜ் அவர்களே, அண்ணன் உமாபதி அவர்களே, ஜோதிகுமார் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் அண்ணன் சேட் அவர்களே, அக்கா சந்திரா சேட் அவர்களே, அமுதா சிவபிரகாசம் அவர்களே, அருமை நண்பர் காடை கஸ்பா மூர்த்தி அவர்களே, காடை மூர்த்தி அவர்களே, அனைத்திற்கும் மேலாக இங்கே பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கும் மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளே, அனைத்து ஒன்றியங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள ஒன்றிய கழக நிர்வாகிகளே, முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, வியாபாரிகளே, விவசாய பெருங்குடி மக்களே, சார்பணியுடைய மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் புகழேந்தி அவர்களே, அண்ணன் SS Rameshkumar அவர்களே, மாரிப்பட்டு பாபு அவர்களே, மகேந்திரன் அவர்களே, சரவணன் அவர்களே மற்றும் அம்மா பேரவை செயலாளர் சொக்கலிங்கம் அவர்களே மற்றும் வருகை புரிந்துள்ள பாசறை செயலாளர் கண்ணன் அவர்களே, பாடகர் குமார் அவர்களே, நடிகர் வெங்கடேசன் அவர்களே, அண்ணன் தட்சிணாமூர்த்தி அவர்களே, ரித்தீஷ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் கோபி உட்பட வருகை புரிந்துள்ள மேடையில் நின்று கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு விடிய ஆட்சியில் இடம்பெற்றுள்ள திரு பொன்முடி அவர்கள் மிக தரங்கட்ட வார்த்தைகள், அந்த வார்த்தையை சொல்வதற்கே கூச்சமாக உள்ளது. இப்படி ஒரு மனிதன் தமிழகத்தில் இருக்கிறாரா?
அவர் ஒரு வனத்துறை அமைச்சர், அவர் என்று சொல்வதா அல்லது அவன் என்று சொல்வதா தெரியவில்லை. காட்டில் வாழும் மிருகங்களுக்கு கூட ஐந்தறிவு ஜீவனுக்கு கூட அறிவு இருக்கிறது. ஆனால் அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கும் திரு பொன்முடிக்கு அறிவு இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த அமைச்சருக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் தவறு செய்துவிட்டார் என்று தெரிந்தும் கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கப்படுகிறாரே தவிர ஆட்சி பொறுப்பிலிருந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை. கட்சி பொறுப்பு என்பது அவருடைய கட்சிக்கு வழங்க வேண்டிய பொறுப்பு. அவர் கட்சியில் அவன் துணை பொதுச் செயலாளர். நீ கட்சியில வச்சுக்கினா என்ன, நீக்கினா என்ன, திமுகவில் தலைமையிலிருந்து தொட்டவரையும் கொலைகாரன் கொள்ளைக்காரன் பல்வேறு சமூக விரோதிகள் இருக்கிறாங்க. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரவை இருக்கிறது என்று சொன்னால் அந்த அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய பொன்முடியை முதலில் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். இன்று வரை நீக்கப்படவில்லை. இதை கண்டித்து தான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவரை அந்த அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதை போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு அனுமதி தர வேண்டிய காவல்துறை, நல்ல கேட்டுங்க, அனுமதி தர வேண்டிய காவல்துறை அனுமதி மறுக்கப்படுகிறது. காவல்துறை என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா, ஏதோ மன்னராட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை அலுவலர்களே, நன்கு சிந்தித்து பாருங்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் மட்டுமே தான் காவல்துறை காவல்துறையாக இருந்தது. உலகத்தில் ஸ்காட்லாந்திற்கு அடுத்தபடியாக ஒரு காவல்துறை இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக காவல்துறையாக புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் இருந்தது. இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்தில் அவன் என்ன சொல்றானோ அதை செய்யாதீங்க தயவு செய்து. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் 10 மாசம், 10 மாசத்துல அவன் ஆட்சி இருக்காது. அந்த ஆட்சி அகற்றப்படும் போது நீங்கள் அரசு அலுவலர்கள் தொடர்ந்து பணியில் இருப்பீர்கள். அன்றைக்கு எங்களுடைய தயவு உங்களுக்கு நிச்சயம் தேவைப்படும். ஏனென்று சொன்னால் அவர்களைப் போல நாங்கள் கடுமையான வார்த்தையை பயன்படுத்துபவர்கள் அல்ல. எனக்கு முன்பு பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் ராம் அவர்களும் குறிப்பிட்டதைப் போல காவல்துறை அலுவலர்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மாநிலம் தமிழகம். இந்த பாத்தீங்கன்னா ரோட்ல யாரோ ஒரு பொட்டை புள்ள போகுதுன்னு சொன்னா அதை வந்து சீண்டி பாக்குறான்னு சொல்லுவான், அது பொதுமக்கள் செய்யறது. ஆனா போலீஸே கை வைக்கிறான்னு சொன்னா அது திமுக காரன். ஓசில பிரியாணி சாப்பிடுவான், கேட்டா அடிப்பான்.
போலீஸ் வந்து நீ கொஞ்சம் ஓரம் போறான்னு சொன்னா தவறான வார்த்தையில பேசுவான். அது வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. கடுமையான வார்த்தைகள் அவன் பயன்படுத்துகிற வார்த்தைகள், திமுக காரன் பயன்படுத்துகிற வார்த்தைகள், இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய தமிழகத்தில் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்த வேலூர் மாவட்டம் இன்றைக்கு ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் என்ற மூன்று மாவட்டங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆட்சித்தலைவர் இருக்கிறாரு, திருப்பத்தூர் மாவட்டத்தில் எஸ்பி இருக்கிறாரு, அங்க உடனே அனுமதி வழங்கப்படுகிறது. இங்க ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அனுமதி வழங்கப்படுகிறது. ஆனா இந்த வேலூர் மாவட்டத்தில் மட்டும் காவல்துறை ராத்திரி 10:30 மணிக்கு பாவம் நம்ம KMI சீனிவாசனை தட்டி, அப்பா நீ கூட்டம் நடத்தாத, ஆர்ப்பாட்டம் நடத்தாதுன்னு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் உங்களுக்கும் சேர்த்துதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அரசு அலுவலர்களே, சிந்தித்து பாருங்கள். புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியும் அண்ணா எடப்பாடியார் ஆட்சியும் உங்களுக்கான ஆட்சியாக இருந்தது. இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற பல்வேறு காலகட்டத்தில் கட்சிக்காரர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு போலாமா, இது நடக்குமா, போலீஸ் நடத்த விடுமா நடத்த விடாதான்ற சிந்தனைக்கு மாறாக பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள தாய்மார்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அந்த பொன்முடி என்ன வெவ்வேறு சப்ஜெக்ட்ல போனோம்னா டைவர்ட் ஆயிடுவோம். அருமை நண்பர் மிக தெளிவாக சொன்னார், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் 54 வகையான வாக்கு